நினைந்து நினைந்துணர்ந்துணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்தன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழுங்கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்தருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்தே துதும் நாம் வம்மின் உலகியலீர். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகலேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்றவையில் புகுந்தருணம் இதுவே. புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான் தான் புகழ்கின்றேன் என் மொழி ஓர் பொய்மொழி என்னாதீர். உகுந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணை அன்றே. மிகுந்த சுவை கரும்பே செங்கனியே கோர்த்தேனேயே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியாமணியே தகுந்த தனிப்பெரும் பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் பத்தியொடு பணிந்தே. பணிந்து பணிந்தணிந்தணிந்து பாடுமினோ உலகீர் பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரிய முடி அனுபவமே சுத்த சித்தாந்தமதாய் தணிந்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிப்பதியே என்று கனிந்துளத்தே கனிந்து நினைந்துரைத்திடில் அப்பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டுகொள்ளலாமே. கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் குறையே உலகியலீர் இதுவரையும் உண்மையறிந்திலிரே. விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்கமை நெறியை கடைப்பிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்தே இண்டகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே. இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம். எல்லாம் செய்வல்ல சித்தீரைமையும் பெற்றிடலாம். அன்புடையீர்வம்மின் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின் அகவடிவிங்கணிக வடிவாகி பொன்புடை நன்கொளிரு ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் முடிமேல் பொருளே வன்புடையார் பெறற்கரிதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்றுரைமின் தீமையெல்லாம் தவிர்ந்தே. தீமையெல்லாம் நன்மையென்றே திருவுளங்கொண்டருளி சிறியேனுக்கருளமுத தெளிவளித்த திறத்தை ஆமயம் தீர்த்தியற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியை ஓர் ஓமயவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்த ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாமருவீரவாத நலம் பெறலாம் உலகீர். நல்ல ஒரு தருணம் இது வல்லைவம் மின்னீரே. நீர் பிறரோ யான் உமக்கு நேய உரவலனோ நெடுமொழியே உரைப்பன் அன்றி கொடுமொழி சொல்வேனோ. சார்புறவே அருளமுதம் தந்தனை மேல் ஏற்றி தனித்த பெரும் சுகம் அளித்த தனித்த பெரும் பதிதான் சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர் புறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகியலீர். உலகியலீர் உன்னியவாறுற்றுடுவீர் விரைந்தே. விரைந்து விரைந்தடைந்திடுமின் மேதினீர் இங்கே மெய்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர். திரைந்து திரைந்துழுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்தெல்லாம் செய்வல்ல சித்தன் தானே. வருகின்ற தருணம் இது வரம் பெறலாம் நீவிர். கரைந்து கரைந்துளம் உருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக்கடவுளை உட்கருதுமினோ களித்தே. களித்துலகில் அளவிகந்த காலம் உலகெல்லாம் களிப்படைய அருட்ஜோதி கடவுள் வருதருணம் தெளித்திடும் எத்தருணம் அதோ என்னாதீர் இதுவே செத்தவரை எழுப்புகின்ற திகழ் தருணம் உலகீர். ஒளித்துரைக்கின்றேன் அலன் நான் வாய்ப்பறை ஆர்க்கின்றேன். ஒரு சிறிதும் அச்சமுறேன் உள்ளபடி உணர்ந்தேன். அளித்திடு சிற்றம்பலத்தன் அப்பன் அருள் பெறவே ஆசை உண்டேல் வம்மின் இங்கே நேசமுடையீரே. ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்ஜோதி பெருமான் அம்மையுமாயப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏசர நீத்தனை ஆட்கொண்டு எண்ணியவாறளித்தான். எல்லாம் செய்வல்ல சித்தன் என்னுயிரில் கலந்தான். தேசுடைய பொதுவில் அருள் திருநடனம் புரிய திருவுளங்கொண்டு எழுந்தருளும் திருநாள் இங்கு இதுவே. மோச உரை என நினைத்து மயங்காதீர் உலகீர். முக்காலத்தினும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே. அடைந்திடுமின் உலகீர் இங்கிது தருணம் கண்டீர். அருட்ஜோதி பெரும்பதியன் அப்பன் வருதருணம் கடைந்த தனித்திருவமுதம் களித்தருத்தி எனக்கே. காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம் இடைந்தொரு சாரலையாதீர் சுகம் எனை போல் பெறுவீர். யான் வேறு நீர் வேறென்று எண்ணுகிலேன் உரைத்தேன். உடைந்த சமயக்குழி நின்றெழுந்துணருமின் அழியா ஒரு நெறியாம் சன்மார்க்கத் திருநெறி பெற்று வந்தே. திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்கச் சிவநெறி என்றுணர்ந்துலகீர் சேர்ந்திடுமின் ஈண்டு வருநெறியில் எனையாட்கொண்டருளமுதம் அளித்து வல்லப சக்திகளெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாடத் திருவுளங்கொண்டருளி பெருங்கருணை வடிவினொடு வருதருணம் இதுவே.
கருநெறி வீண்டுழலாதீர் கலக்கமடையாதீர் கண்மையினால் கருத்தொருமித்துண்மை உரைத்தேனே. உண்மை உரைக்கின்றேன் இங்கு வந்தடைமின் உலகீர் உரைதனில் சந்தேகித்துளறி வழியாதீர். எண்மையினான் என நினையீர் எல்லாம் செய்வல்லான் என்னுள் அமர்ந்திசைக்கின்றான் இது கேண்மின் நீவிர். தன்மையொடு சுத்த சிவசன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்தேறுமினோ சத்திய வாழ்வளிக்க கண்மை தரும் ஒரு பெருஞ்சீர் கடவுள் எனப் புகழும் கருணை நிதி வருகின்ற தருணம் இதுதானே. தானே தானாகியலாம் தானாகியலனாய் தனிப்பதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை வானே அவ்வான் கருவே வான் கருவின் முதலே வள்ளால் என்றன்பரலாம் உள்ளா நின்றவனை தேனே செம்பாகே என்றினித்திடுந் தெள்ளமுதை சிற்றவையில் பெருவாழ்வை சிந்தை செய்மின் உலகீர். ஊனேயும் உடலழியாதூழிதொறும் ஓங்கும் உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேனே. சத்திய வேதாந்தமெலாம் சித்தாந்தம் எல்லாம் தனித்தனி மேல் உணர்ந்துணர்ந்தும் தனை உணர்தற்கரிதாய் நித்திய சிற்றபை நடுவே நிறைந்து நடம் புரியும் நித்த பரிபூரணனை சித்த சிகாமணியை அத்தகையோர் பெரும்பதியை அருமருந்தை அடியேன் ஆவியை என் ஆவியிலே அமர்ந்ததயாநிதியை சித்தியலாம் எனக்களித்த சிவகதியை உலகீர் சிந்தை செய்து வாழ்த்துமினோ நிந்தையெல்லாம் தவிர்ந்தே. நிந்தையிலார் நெஞ்சகத்தே நிறைந்த பெருந்தகையை நிலை அனைத்தும் காட்டி அருள் நிலை அளித்த குருவை எந்தையை என் தனித்தாயை என்னிரு கண்மணியை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள்ளறிவை சிந்தையிலே தனித்தினிக்கும் தெள்ளமுதை அனைத்தும் செய்யவல்ல தனித்தலைமை சிவபதியை உலகீர் முந்தை மலையிருட்டொழிய முன்னுமினோ கரண முடுக்கொழித்து கடை மரண நடுக்கொழித்து முயன்றே.
முயன்றுலகில் பயனடையா மூடமதம் அனைத்தும் முடுகி அழிந்திடவும் ஒரு மோசமும் இல்லாதே. இயன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கு நிலை பெறவும் எம்மிறைவன் எழுந்தருளல் இது தருணம் கண்டீர். துயின்றுணர்ந்தே எழுந்தவர் போல் இறந்தவர்கள் எல்லாம் தோன்ற எழுகின்றதிது தொடங்கி நிகழ்ந்திடும் நீர். பயின்றறிய விரைந்து வம்மின் படியாத படிப்பை படித்திடலாம் உணர்ந்திடலாம் பற்றிடலாம் சுகமே. சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர் சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலிரே. இகம் அறியீர் பரம் அறியீர் என்னேனும் கருத்தீது என்குருவீர் மரணம் வரில் எங்குருவீர் அந்தோ. அகமறியீர் அனகமறிந்தழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே. முகமறியார் போலிருந்தீர் என்னை அறியீரோ முத்தரெலாம் போற்றும் அருட்சித்தரு மகன் நானே. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை நம்புமினோ நமரங்காள் நற்றருணம் இதுவே. வான் உரைத்த மணிமன்றில் நடம்புரியம் பெருமான் வரவதிர் கொண்டவன் அருளால் வரங்களெல்லாம் பெறவே. தேன் உரைக்கும் உளம் இனிக்க எழுகின்றேன் நீவிர் திருந்தடைந்தன் உடன் எழுமின் சித்தி பெறல்லாகும். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யானடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தேயே. குறித்துரைக்கின்றேன் இதனை கேண்மின் இங்கே வம்மின் கோணும் மனக்குரங்காலே நாணுகின்ற உலகீர் வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிலேன் எனது மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர். பொறித்த மதம் சமயம் எலாம் பொய் பொய்யே அவற்றில் புகுதாதீர் சிவம் ஒன்றே பொருள் எனக் கண்டறிமின். செறித்திடு சிற்சபை நடத்தை தெரிந்து துதித்திடுமின் சித்தியலாம் இத்தினமே சத்தியம் சேர்ந்திடுமே. சேர்ந்திடவே ஒருப்படுமின் சமரச சன்மார்க்க திருநெறியே பெருநெறியாம் சித்தியலாம் பெறலாம்.
ஓர்ந்திடுமின் உண்ணுதற்கும் உறங்குதற்கும் உணர்ந்தீர். உலகமெலாம் கண்டிடும் ஓர் உளவை அறிந்திலிரே. வார்ந்த கடல் உலகறிய மரணம் உண்டே அந்தோ. மரணம் என்றால் சடம் எனும் ஓர் திரணமும் சம்மதியா. சார்ந்திடும் அம் மரணமதை தடுத்திடலாம் கண்டீர். தனித்திடு சிற்சபை நடத்தை தரிசனம் செய்வீரே. செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திருநடஞ்செய் பெருங்கருணை திறத்தானங்கவனை மெய்தாவ நினைத்திடுக சமரச சன்மார்க்கம் மேவுக என்றுரைக்கின்றேன் மேதினியீர் எனைத்தான் வைதாலும் வைதிடுமின் வாழ்த்தெனக் கொண்டிடுவேன். மனம் கோணேன் மானமெலாம் போன வழி விடுத்தேன். பொய்தானோர் சிறிதனினும் புகலேன் சத்தியமே. புகல்கின்றேன் நீவிரெலாம் புனிதமுறும் பொருட்டே. பொருட்டலனும் போகமெலாம் பொய்யாம் இங்கிது நான் புகலுவதென் நாள்தொறும் நும் புந்தியிற் கண்டதுவே. மருட்டுலகீர் இருட்டுலகில் மடிவதழகலவே. மரணமிலா பெருவாழ்வில் வாழவம்மின் இங்கே. பொருட்டிரஞ்சேர் சுத்த சிவசன்மார்க்க நிலையில் பொருந்துமின் சிற்சபை அமுதம் அருந்துமின் அன்புடனே. அருட்டிரஞ்சேர்ந்து எண்ணியவாறாடுமினோ நும்மை அடுப்பவரே அன்றி நின்று தடுப்பவருமற்றிலையே. மற்றறிவோம் எனச் சிறிது தாழ்த்திருப்பீர் ஆனால் மரணமெனும் பெரும் பாவி வந்திடுமே அந்தோ. சற்றும் அதை நும்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை எற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர் சத்தியம் மீது என் மொழி கொண்டுலகீர். பற்றிய பற்றனைத்தினையும் பற்றற விட்டருளும் பல பற்றே பற்றுமினோ என்றும் இரவீரே.
இறந்தவரை எடுத்திடும் போது அரற்றுகின்றீர் உலகீர். இரவாத பெரும்பரம் நீர் ஏன் அடைய மாட்டீர்? மறந்திருந்தீர் பிணி மூப்பில் சம்மதமோ நுமக்கு. மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனம் நடுங்கும் கண்டீர். சிறந்திடு சன்மார்க்கம் ஒன்றே பிணி மூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடுங்கான் தெரிந்து வம்மின் இங்கே. பிறந்த பிறப்பிதில் தானே நித்தியமை வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தே. உற்ற மொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே. உறவன் அன்றி பகைவன் என உண்ணாதீர் உலகீர். கற்றவரும் கல்லாரும் அழிந்திடக் காண்கின்றீர். கரணமெல்லாம் கலங்க வரும் மரணமும் சம்மதமோ? சற்றும் இதைச் சம்மதியாதென் மனந்தான் உமது தன்மனந்தான் கண்மனமோ வன்மனமோ அறியேன். இற்றிதனை தடுத்திடலாம் என்னொடு சேர்ந்திடுமின் என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம்தானே. சன்மார்க்க பெருங்குணத்தார் தம்பதியை என்னை தாங்குகின்ற பெரும்பதியை தனித்த சபாபதியை நன்மார்க்கத்தனை நடத்தி சன்மார்க்க சங்கம் நடுவிருக்க அருளமுதம் நல்கிய நாயகனை புன்மார்க்கற்கரிவரிதாம் புண்ணியனை ஞான பூரணமைப் பொருளாகி பொருந்திய மாமருந்தை அன்மார்க்கம் தவிர்த்தருளி அம்பலத்தே நடஞ்செய் arutperumjyothi யை உலகீர் திருட்கொளச் சார்வீரே. சார் உலகவாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தேயே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சர்க்குருவை நேர் உறவே எவராலும் கண்டுகொளற்கரிதாம். நித்தியவான் பொருளை எல்லா நிலைகளும் தான் ஆகி ஏர் உறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய்வல்லபத்தை எனக்களித்த பதியை ஓரு உறவென்றடைந்துலகீர் போற்றி மகிழ்ந்திடுமின். உள்ளமெல்லாம் கனிந்துருகி உள்ளபடி நினைந்தே.
இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் உங்களுக்கு.